தொல் திருமாவளவன் தலைமையிலான விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட 25 மாவட்ட செயலாளர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தமிழக வெற்றி கழகத்துல இணையலாம் என்ற திட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதனால மிகப்பெரிய அதிர்ச்சியில ஆழ்ந்துள்ள தொல் திருமாவளவன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அவசர அவசரமாக களத்துல இறங்க இருக்காரு. இது பற்றியான பின்னணி செய்திகளை தற்பொழுது இந்த செய்தி தொகுப்புல விரிவாக பார்க்கலாம். கடந்த 1982ஆம் ஆண்டு தொல் திருமாவளவன் தலைமையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்துல தொடங்கப்பட்டுச்சு. கடந்த 2021ஆம் ஆண்டிலிருந்து தேர்தல்களை சந்தித்து வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்போது திமுக கூட்டணியில இருந்துட்டு இருக்காங்க. மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தங்களுக்கு மிகவும் பலமான கூட்டணியாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் திருமாவளவனும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் திகழ்ந்துட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொல் திருமாவளவன் தலைமையில காலங்காலமாக அனைத்து தொண்டர்களும் ஒருங்கிணைந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கட்சிக்குள்ள இதுவரைக்கும் குழப்பம் என்பது எதுவுமே நடைபெற்று கிடையாது. இந்த நிலையில தான் தமிழ்நாடு முழுவதும் புதிய மாவட்ட செயலாளர்களை தொல் திருமாவளவன் நியமிச்சிட்டு இருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட கட்சியின் உட்கட்டமைப்புகளை மாற்றி அமைக்கும் பணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈடுபட்டுட்டு இருக்கு. அதன்படிதான் கடந்த மாதம் நாடாளுமன்ற தொகுதிகளின் அடிப்படையில 39 மண்டல செயலாளர்களை திருமாவளவன் அறிவிச்சார். முன்னதாக தமிழகத்தின் வருவாய் மாவட்டங்கள் 38ஆக இருந்த நிலையில பல மாவட்டங்களை பிரித்து 144 மாவட்ட செயலாளர்கள் உருவாக்கப்பட்டாங்க. அதாவது 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒருவர் மற்றும் கூடுதலாக மாநகர ஒன்றிய வட்டளவுல என மொத்தமாக 144 பேர் மாவட்ட செயலாளராக பணியாற்றிட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது சட்டப்பேரவை தொகுதிகளின் அடிப்படையில 234 மாவட்ட செயலாளர்களை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அறிவிச்சிருக்காரு. தற்போது இந்த 234 மாவட்ட செயலாளர்கள் மத்தியில கடுமையான போட்டி நிலவுதுன்னே சொல்லலாம். தொகுதி மாறி மாவட்ட செயலாளர்கள் பதவி கொடுத்திருப்பதாக பல குற்றச்சாட்டுகளும் எழுந்துட்டே தான் இருக்கு. அந்த வகையில தான் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களில் பெரும்பாலான பேர் போர்க்கொடியை பிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது தவிர திமுக கூட்டணியில ராமதாஸ் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி இணைய போவதாகவும் இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் சம்மதம் தெரிவிச்சு விட்டதாகவும் தகவல் பரவிய வண்ணமாக இருந்துட்டு இருக்கு. இதனால விசிக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குரலும் கொடுக்க தொடங்கியிருக்காங்க.
தற்போது மாநிலம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மத்தியில டாக்டர் ராமதாசும் தொல் திருமாவளவனும் கைகோர்க்க போவதாகவும் பலமான பேச்சு நிலவிட்டு இருக்கு. இந்த கூட்டணி அமைவது விடுதலை சிறுத்தைகளுக்கு பின்னடைவு என பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஏராளமான பேர் விலகலாம் என்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுல கிட்டத்தட்ட 25 முக்கிய நிர்வாகிகள் நூற்றுக்கணக்கான தொண்டர்களிடம் தமிழக வெற்றி கழகத்துல இணையும் முயற்சிகளை ஈடுபட்டு இருக்காங்க. இது தொடர்பா தொல் திருமாவளவனுக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில ஆங்காங்கே உள்கட்சி கூட்டங்களை திருமாவளவன் நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. பெரும்பாலான கூட்டங்கள்ல அவர் பேசும் பொழுது, ஒரு நடிகரை நம்பி தமிழக வெற்றி கழகத்திற்கு சென்று விடாதீர்கள், நமது இனத்தவர்களை பொறுத்தவரையில அனைவரையும் படிக்க வைத்து ஆளாக்கி இருக்கிறோம், எல்லோருக்கும் தகுந்த பதவிகள் தருகின்றேன், உங்கள் வளர்ச்சியில் எனக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு என்பதை மறந்து விடாதீர்கள், டாக்டர் அண்ணல் அம்பேத்கருக்கு எந்த வகையிலும் துரோகம் செய்து விடாதீர்கள், நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் வெற்றி பெறாது, எனவே தமிழக வெற்றி கழகத்துல இணையும் முயற்சிகள் இருந்தால் கைவிட்டு விடுங்கள் என வேண்டுகோளும் தொல் திருமாவளவன் விடுத்திருக்காரு. இது தவிர அதிருப்தி அடைந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை அழைத்து தனியாக கூட்டம் நடத்தவும் திட்டமிட்டிருக்காரு. அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டுதான் பதவிகளை மாற்றி தருவதற்கு திருமாவளவன் தன்னை தயார்படுத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. எனவே தமிழக வெற்றி கழகத்திற்கு தாவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளை எப்படியும் சமாதானப்படுத்தி விடுவார் என்று தெரிய வந்திருக்கு. இது போன்று அரசியல் பின்னணி செய்திகளை அன்றாடம் தெரிந்து கொள்ள ஜெம் தொலைக்காட்சி சேனலுடன் எப்பொழுதும் இணைப்பில் இருங்கள்.